Kalyanamalai மற்றும் நேச்சுரல்ஸ் இணைந்து வழங்கும் Celebrating Womanhood சாதனை பெண்களை பாராட்டும் நிகழ்ச்சி.
தொடர்ந்து பெண்கள் தங்கள் பார்வையில் எது அழகு என பேசும் அழகெனப்படுவது பேச்சரங்கம்.
கால்னா நாக்கு, இது பேசுவார். அந்த பேச்செல்லாம் கேட்டுதாங்க மயங்கி அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல போ, கட்டுனா இவரை தான் கட்டணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தேன்.
எல்லாரும் ஒரு ப்ராடக்ட் வந்து டாப் டவுனாக பண்ணுவாங்க, நாங்கள் பாட்டம் அப்பாக பண்ணோம். Why bottom up? கிராமத்தில் யார் வாங்க போகிறாங்க? பூ கட்டுறவங்க, இளநீ விற்கிறவங்க, டீ போட்டு கொடுக்குறவங்க, இவங்களுக்குலாம் டிரான்ஸ்போர்ட்டே கிடையாதுங்க கிராமத்தில்.
வாழ்க்கைங்கிறது ஒரு ரயில் பயணம் போன்றது நண்பர்களே. நாம் இறங்கி போன பிறகு கூட ஊதுவத்தியின் புகை அந்த இடத்துல வாசனையோடு இருப்பது போல நம்மை பற்றி அவங்க அழகாக பேசுவாங்க. அதுதான் அழகு.
சன் டிவி லோகோ வந்தோடனே டன் டன் டரரரன் டரரரன், அது வரலேன்னா அது சன் டிவியே இல்லை. அந்த மியூசிக் தான் அதை வந்து கனெக்ட் பண்ணுறது. வார்த்தைகள் இல்லாத உணர்ச்சிகளை மட்டுமே கொண்ட ஒரு கம்யூனிகேஷன்.
பியூட்டி பியூட்டின்னு சொல்கிறவா எல்லாருமே பாட்டி பாட்டின்னு ஆக வேண்டிய ஒரு காலம் எப்பவுமே உண்டு. அப்போது அழகுங்கிறத வெளியில் தேடுற வரைக்கும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்போது அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா, உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தேன். அது தேடுறதுல இல்லை, உணர்தல்.
ஆகஸ்ட் 4 முதல் ஞாயிறு தோறும் காலை 8 மணிக்கு உங்கள் சன் டிவியில் காணத் தவறாதீர்கள்.